கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வாரத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம ஒரு பதினஞ்சு இருபது நாள் கிட்ட வந்துட்டோம். பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நபர், அதில் அந்த இதில் வந்து அவங்களோட மாப்பிள்ளை மற்றும் தங்கையை இழந்த ஒருத்தர் வந்து சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவருக்கு அவங்க கிட்ட ஒரு அரசியல் வேலை அரசு அரசு வேலை தரதாகவும், அதுக்கப்புறம் வந்து நிறைய அவங்களுக்கு சலுகையெல்லாம் சொல்லி ஏமாத்த பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் உண்மைதாங்க?
பாஜகவும் திமுகவும் தான் இன்னைக்கு வந்து தாவேக்காவை கம்ப்ளீட் கண்ட்ரோலில் வச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும் சார்.
நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
சிபிஐ விசாரிக்கும் போது இன்கேஸ் தவெக மேலே தப்பு இருந்ததுனால அதுவும் இவங்களுக்கு பிரச்சனை தானே சார்?
பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஏதோ ஒரு சக்தி இதெல்லாம் நமக்கு அதாவது நமக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்துருன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு மூட நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காரே ஒழிய விஜயினுடைய கண்ட்ரோல்ல இது எதுவும் நடக்கல. இது என்னைக்கு வேணாலும் எதிராக மாறுமா அப்படின்னா மாறும்.
இந்த விஷயத்துல வந்து அதிமுக இந்த இந்த பிரச்சனைகளையும் இதையும் கரெக்டா கையாண்டதா நீங்க நினைக்கிறீங்களா?
விஜய் அவர்கள் மேல நீங்க ஒரு காழ்ப்புணர்ச்சியில இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. விஜய் வந்து ஆளும் கட்சியில, அதாவது ஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுலேருந்து எல்லாத்தையுமே சுட்டி காட்டி அந்த ஒரு காரணத்துக்காக அதற்கான ரிவெஞ்சாக இதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக சுட்டி காட்டுது. அதிமுகவின் தரப்பில் இதற்கு உதவியதாக சொல்லவும் படுகிறது. அதாவது என்னன்னா, நீங்கள் மனுவை போடுங்க, இது சிபிஐக்கு மாறட்டும்.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வாரத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம ஒரு பதினஞ்சு இருபது நாள் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து சிபிஐல சிபிஐக்கு வந்து அந்த கேஸ் மாறி இருக்கு. இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நபர், அதுல அந்த இதுல வந்து அவங்களோட மாப்பிள்ளை மற்றும் தங்கையை இழந்த ஒருத்தர் வந்து சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம அதாவது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவருக்கு அவங்க கிட்ட ஒரு அரசியல் வேலை அரசு அரசு வேலை தரதாகவும், அதுக்கப்புறம் வந்து நிறைய அவங்களுக்கு சலுகையெல்லாம் சொல்லி ஏமாத்த பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் உண்மைதானே?
இல்லை சார், அதுதான் இப்போது பிரச்சனை வந்து தவெகவை சார்ந்தது. பிரச்சனை வந்து தவெகவை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. அதை மீறியும் பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய மொத்த செயல்பாடையும் இப்போ அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி கண்ட்ரோலில் வச்சுருக்கிறதான் தெரியுது. ஏறக்குறைய பாஜக அதிமுகன்றதை விட பாஜக, ஏன்னா அதிமுக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கி பரப்புரையில் அவ்வளோ பிஸியாக இருக்கார். எனக்கு தெரிய இந்தியாவிலேயே இவ்வளவு என்ன சொல்கிறது எழுச்சி பயணம் அப்படின்னா மக்களை சென்றடைவதில் இந்த வயதில் இவ்வளவு ஸ்பீடாக ஒரு மனிதனால் இருக்க முடியும் அப்படின்னா இவரால் தான் இருக்க முடியும். ஏறக்குறைய இரநூறு தொகுதியில் ரீச் பண்ண போகிறாரு. ஸோ எல்லா தொகுதியிலையும் அவர் பேசுகிற பேச்சு ஒன்றும் சரவடியாக இருக்குது. ஸோ அதிமுக பிஸியாக இருக்குது, அதை நம்ம பார்க்குறோம். ஸோ பாஜகவும் திமுகவும் தான் இன்றைக்கி வந்து தாவேக்காவை கம்ப்ளீட் கண்ட்ரோலில் வச்சுருக்குன்னு தான் சொல்ல முடியும் சார். என்னென்னா அன்னைக்கு அந்த ஐஆர்எஸ் அவர்கள், அதாவது தாவேக்கால புதுசாக இணைஞ்சார்.
அருண்ராஜ் ஐஆர்எஸ்
ஆமாம் ஆமாம் அவர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கவே இல்லை அப்படின்றாரு. ஸோ தவெகவுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, அப்படி தான் சொல்ல முடியும். இப்போ பிரபாகரன் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பிரபாகரன்றவர் வந்து அவர் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற கோரி ஒரு மனுவை போடுறாரு. அவர் வந்து குழந்தை, அவர் இரண்டு பேர் இழந்தவர், தன்னுடைய குடும்பத்தில் இரண்டு பேர் இழந்தவர். மனுவை போடுறார். அந்த மனுவை நீ சிபிஐக்கு மாற்ற சொல்லி ஏன் போட்ட, போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவினுடைய ஒன்றிய செயலாளர் ரகுநாதன்றவர் அதை திரும்ப பெற சொல்லி, அதாவது பயமுறுத்துறாரு, த்ரெட்டன் பண்ணுறாரு. இன்னும் சொல்ல போனால் ஆசை வார்த்தை என்னென்னா, உனக்கு வேலை வாங்கி தரேன், உனக்கு பணம் தரேன்ற மாதிரி ஆசை வார்த்தையும் காமிக்கிறார் அப்படின்ற மாதிரி அவர், அதாவது பிரபாகரனே வெளியில் வந்து பேசுகிறார். ஸோ இது ஒரு சைடில். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனு போட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இது வந்து மனு வேண்டாம், சிபிஐக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நாங்கள் போடவே இல்லை. ஒரு பிரத்தீக் அப்படின்ற ஒருத்தருடைய அப்பா போட்டதாக அந்த அம்மா இல்லை நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டு, அப்பா வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டதே இல்லை, அப்பா எப்போ போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க அம்மா கிளைம் பண்ணுறாங்க. இன்னொரு தங்கை இறந்த கணவன், அதாவது சாரி தங்கை இழந்த அண்ணன் வந்து அவரும் சொல்கிறாரு, அவர் தான் பிரபாகரன். அதே மாதிரி மனைவியை இழந்த ஒரு ஒருத்தர் வந்து அவரும் சொல்கிறாரு, நான்லாம் மனுவே போடலை, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி அதிமுக தான் போட்ட போட வச்சுது அப்படின்ற மாதிரி அதிமுகவினுடைய ஒரு வட்ட செயலாளர் ஒருத்தரையும் சேர்த்து அவர் தான் சொல்லி தான் போட்டோம், எங்களுக்கு வந்து போடணும்னு அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி அதிமுகவையும் பாஜகவையும் சேர்த்து வச்சு ஒரு சைடில் பேசுகிறாங்க. ஆக என்ன கேள்வி வருது அப்படின்னா, தாவேக்காவுக்கு நடந்தது, சிபிஐக்கு மாற்ற நேற்று ஃபயர் விட்டது ஃபுல்லாக, அதாவது இது சிபிஐக்கு மாறிடுச்சு, இது எங்களுடைய வெற்றி, விஜயே ஃபயர் விடுறார், நீதி வெல்லும், விஜயோட ஃபயர் ஃபயர் விடுறார், விஜயோட முத ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் அல்லக்கைங்க அவங்க எல்லாரும் ஃபயர் விடுறாங்க, ஃபயர் விடு ஆ பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க.
பட்டாசு வெடிச்சாங்களே சார்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்களே கேட்கலையே சிபிஐக்கு விசாரணை கோரலை அப்படின்னா இதெல்லாம் யார் பண்ணுறா என்ன பண்ணுறா புரியல. நீங்கள் எப்படி கொண்டாட முடியுது? ஒரு அதிமுகவோ இவங்க சொல்கிற மாதிரி ஒரு பாஜகவோ ஒரு திமுகவோ உங்கள் இடத்துல நின்று உங்கள் கட்சிக்காக அவங்க எதுக்கு வேலை பார்க்கணும்னு புரியல. இது எந்த மாதிரி நடந்துக்கிட்டுனே தெரியல சார். அதாவது vijay அவர்களுக்கு வந்து தான் ஒரு அரசியல்வாதியாக மாறினதே இன்னும் அந்த உணர்வே வரலன்னு நினைக்கிறேன் சார். அதாவது ஜெயிக்கணும், சிஎம் ஆகணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கே ஒழிய தன் கட்சி தன் கட்சி பொதுக்கூட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் ஏற்றெடுத்து நடத்தணும். இப்போ சிபிஐக்கு வேணுமோ, அவர் என்ன சொல்றாரு, ஐஆர்எஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எக்ஸ் ஐஆர்எஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து எஸ்ஐடி கமிஷனில் வந்து வேற இங்கே உள்ள போலீஸ் இருக்கக்கூடாது, வேற யாராவது போடணும் தான் நாங்கள் கேட்டோம், சிபிஐ நாங்கள் கேட்கவே இல்லை, சிபிஐ அதையும் சேர்த்து விசாரிக்கணும். சிபிஐ நீ கேட்கவே இல்லைன்னா சிபிஐ அதையும் சேர்த்து விசாரிக்கணும்னா புரியல. இது இப்போது ஒரு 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 ச சுத்தமான ஒரு கட்சி மேலாண்மை, ஒரு கட்சி எப்படி நடத்தணும், ஒரு கட்சியினுடைய தேவைகள் என்ன, அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, கட்சியினுடைய மேல்மட்ட தலைவருடைய எதிர்பார்ப்பு என்ன, பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, இது எதையுமே கன்சிடர் பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன வேணும், உங்களுடைய தேவையை நோக்கி நீங்கள் போனீங்களா? சிபிஐ வேணுமா வேண்டாமா? சிபிஐ வேண்டாம் அப்படின்றீங்க, நாங்கள் போகவே இல்லைன்றீங்க. அப்புறம் சிபிஐ விசாரணை உச்ச உச்சநீதிமன்றத்திலேருந்து சிபிஐ விசாரணை ஓகே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி, அது போக ஒரு முன்னாள் தலைமை நீதிபதி கூட ஒரு ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளோட ஒரு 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 கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டிக்கு சிபிஐ மாதம் மாதம் ரிப்போர்ட் வந்து கொடுக்கணுன்ற அளவுக்கு எவ்வளவு, அதாவது தார்மீக அடிப்படையில் அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அது தீர்ப்பு வழங்கினதுக்கு நாங்கள் சிபிஐட்டே போகலை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அது நீதிமன்ற அவமதிப்பு இல்லை, கிட்டத்தட்ட நீதிமன்ற கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தானே அது. அது தப்பா இல்லையா? அதை வந்து வெளியில பேசுறீங்க. ஒரு சைடில் இவங்க இவரு நாங்கள் சிபிஐ இது கேட்கவே இல்லை அப்படின்றாரு, இன்னொரு சைடில் அவர் என்னன்னா கட்சி தலைவர் நீதி வெல்லும்னு போடுறாரு. அப்போ ஒரு ஒரு குழப்ப மனநிலையில ஒரு சமநிலையில இருக்க மாட்டாங்க இவ்வளோ இருக்கு சார். தாவேக்கால நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு வர்றது, முதல்ல இருந்தே பார்த்துட்டு வர்றது தான். ஒருத்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்கவே மாட்டான் போல. ஒன்றும் இல்லை, அதாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த மாதிரி சம்பவத்தை பற்றி தப்பு தப்பாக அரசுக்கு எதிராகவும் அரசுக்கு இன்னும் சொல்லப்போனால் நீதிபதியுடைய தீர்ப்புக்கு, உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய தீர்ப்புக்கு எதிராக போஸ்ட் போட்டவங்களாம் கைது பண்ணுறாங்கன்ற உடனே கட்சியினுடைய மேல்மட்ட தலைவர்கள்லாம் போய் ஒளிகிறான். ஏ அவன் போய் ஒளிஞ்சா பரவாயில்ல, அவன் போஸ்ட் நம்ம பார்த்துருக்கோம் எத்தனையோ ஒரு தப்பாக போஸ்ட் போட்டுருவானுங்க, போஸ்ட் போட்டு போஸ்ட் டெலிட் பண்ணிட்டு ஓடுவானுங்க, இல்லை பயந்து ஓடுவானுங்க, அப்படி இப்படி நம்ம பார்த்துருக்கோம். இது என்னன்னா அவனுங்க தைரியமாக ஜெயிலுக்குள்ள போறானுங்க. கட்சியில இருக்கிற தொண்டர்கள் தெரியாதனமா போஸ்ட்டை போட்டு விழிப்பிதிக்கு போய் அவனுங்க ஜெயிலில் போறானுங்க. மேல்மட்ட தலைவர்கள்லாம் அப்படியே இது அப்ஸ்காண்டு, என்னடா அப்ஸ்காண்டா இருக்கீங்க, இதெல்லாம் புதுசா இருக்கு. ஒரு கட்சியில வந்து என்ன ஒண்ணு நடந்தாலும் மேல்மட்ட தலைவர் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுங்க நெஞ்ச நிமித்திட்டு ஒரு பஸ்ஸை ஏறி அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு போலீஸ் வேனை ஏறி ஜெயிலுக்குள்ள போறதை நம்ம பார்த்துருக்கோம் எல்லா இடத்துலையும். இது என்னன்னா அப்படியே உள்டாவா தொண்டர்கள் ஜெயிலுக்கு போறானுங்க, தலைவர்கள் பூரா காலி, தலைவர்கள் பூரா ஓடி ஒளிஞ்சு பதினாறாம் தேதி இப்போ என்னன்னா ஒரு பதினாறு நாள் கழிச்சுட்டு வந்து இப்போ அதாவது உருட்டுல முட்டாத்தனமா அப்போ அப்படி ஒன்று பார்க்க முடியாத அளவுக்கு உருட்டுறானுங்க. நாங்கள் பதினாறு நாள் கழிச்சு நாங்கள் வந்து இது பண்ண போறோம், இன்னைக்கு வந்து நாங்கள் தத்து எடுக்க போறோம், நாங்கள் இது ஏன் இதெல்லாம் ரெண்டாவது நாளில் தத்து எடுக்க முடியாதா, மூணாவது நாளில் தத்து எடுக்க முடியாதா, பதினாறாவது நாளில் டேரெக்டாக வந்து தத்து எடுக்கணுமா? இன்னைக்கு பார்த்தா மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபா அடுத்த இருபது வருஷத்துக்கு கொடுக்க போறோம். இதெல்லாம் நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா இப்போ இது வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்ல இதுதான் என் கட்சி, என் கட்சிக்கு நடந்த ஒரு அவமானம், என் கட்சிக்கு நடந்த ஒரு இழப்பு, என் கட்சியினால மக்களுக்கு நடந்த இழப்பு அப்படின்னு சொல்லி உன்னால இட்டு கட்டி அதை ஏத்துக்கிட்டு வந்து நிக்க முடியல அப்படின்னா நீ எந்த வகையில தலைமை பண்பு உனக்கு இருக்கு? இடையில கூட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, vijay லேட்டாக வந்ததெல்லாம் தப்புன்னு சொல்லாதீங்க, உங்களை நாங்கள் மூணுலேருந்து பத்து வரைக்கும் தான் பெர்மிஷன் கேட்டாமல் வச்சோமே, அப்புறம் நீங்கள் vijay உள்ளே விட்டுருக்க வேண்டாமா, நீங்கள் முதல்ல vijay கை கைது பண்ணிருக்கலாமே அப்படி இப்படிலாம் கேட்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, vijay மேலே தப்புன்னு சொல்லல, vijay மேல தவறே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களான்னு கேட்குறோம். திருப்பி vijay மேல நாங்க தப்புன்னு சொல்லக்கூடாதுன்றீங்களா? சரி சொல்லல, தவறே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? அதை தானே நாங்கள் கேள்வி வைக்கிறோம். சரி தவறே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நான் அட்லீஸ்ட் அதாவது ஒரு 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 கருணையின் அடிப்படையில நான் லேட்டா வந்திருக்க கூடாதுன்னு அந்த மனுஷனால அந்த மனசு விட்டு சொல்ல தெரியல, சொல்ல தோணல. அதுல தானே அவருடைய தலைமை பண்பை தானே கேள்வி கேட்கிறோம், இந்த கட்சியினுடைய தலைமை நிர்வாகத்தை தானே கேள்வி கேட்கிறோம். ஏன்னா இவ்வளவு பேர் செத்து இது பண்றான், பதினாறாம் நாள் வந்து காரியம் நடத்துறேன்றீங்க, அப்புறம் எதுக்கு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் எதுக்கு நீங்க ஆயுத பூஜை நடத்துறீங்க? ஆயுத பூஜை எதுக்கு நடத்துறீங்க? இதைத்தானே கேட்கிறோம். நீங்க பண்ற முட்டாத்தனமான விஷயங்களையும் நீங்க பண்ற தலைமை, அதாவது தலைமையின்மையும் உங்களுடைய தலைமையினுடைய மோசமான ஒரு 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 நிர்மா நிர்வாக திறனை தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம். அதுக்கு பதிலா சொல்லுங்க. அதை விட vijay எப்படி நீங்க தப்பு சொல்லலாம்? vijay நல்லவர், vijay கரெக்டாக தான் எல்லாம் பண்ணிட்டாரு, எல்லாம் அரசு தப்பு, போலீஸ் தப்பு. எப்பா எல்லா தப்பும் நாங்களே இருக்கட்டும்பா, நீங்க முட்டாத்தனமா பண்ணது பண்ணது உண்மையா இல்லையா அதை ஒத்துக்கோங்க. இப்ப பாருங்க, சிபிஐ நீங்க கேட்கவே இல்லை. எவனோ உங்க பேரை சொல்லி உங்க கட்சிக்கு சிபிஐ விசாரணை கேட்கறேன்னா அது எவ்வளவு கேவலம். எப்படி நீங்க உங்க கட்சியை உங்க கண்ட்ரோல வச்சிருக்கீங்கன்னு தோணுதா இல்லையா? கொஞ்சமா சார் இது நான் நல்லா சொல்றேன் சார், இது நேற்று உச்ச நீதிமன்றத்தில் வந்து போய் ஜெயிச்சது வந்து தாவேக்காவினுடைய வெற்றின்னு தவெக ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க, தொண்டர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏண்டா எவனோ மனு போட்டு அந்த மனுவுக்கு உச்ச நீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு இதுக்கும் கிடையாது, உங்களுக்கு போகியே கிடையாது, அப்புறம் எதுக்குடா பொங்கல்ன்ற மாதிரி உங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லடா, பேசாம உங்க வேலையை பாருங்கடான்னு சொல்ற மாதிரி அப்படித்தான் அப்படித்தான் இருக்கு நிலைமை. அது தெரியாம அவனுக்கு ஏதோ அவனுக்கு நடந்த மாதிரி அவனுங்க போட்டு அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கும் தாவேக்காவுக்கும் குறிப்பா சொல்லப்போனா விஜய்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவ்வளவுதான். இது கே எவனோ ஒருத்தன் ஜெயிச்சதா இவனுங்க வள வழக்கம் போல எப்படி பார்த்தாலும் யாரோ எங்கேயோ ஒருத்தன் ஜெயிப்பான், அதை இவங்க வெற்றின்னு கொண்டாடிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க.
சார், இப்போ இந்த சிபிஐக்கு போனது வந்து போயிருக்கு. ஆனா அதே சமயம் நிறைய பேர் என்ன, நிறைய அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஆல் இது வந்து கட்சியே பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிடும், சிபிஐ வந்து எப்படி நடவடிக்கை எடுக்கும், இல்லை வந்து சிபிஐ இதுக்கு முன்னாடி வந்து இது பண்ணும் அப்படின்னு. இப்போ சிபிஐ இவங்க கேட்கல. ஆனா சிபிஐ விசாரிக்கும் போது இன்கேஸ் தவெக மேலே தப்பு இருந்ததுனால அதுவும் இவங்களுக்கு பிரச்சனை தானே சார்?
இவங்க தான் போகவே இல்லை. அதுதான் சார் சொல்றேன், கம்ப்ளீட் கண்ட்ரோலே இல்லாம இருக்கு கட்சி வந்து தலைமையினுடைய கண்ட்ரோலே இல்லை. கட்சியினுடைய தொண்டர்களுடைய குடும்பத்தில இருந்தானே எல்லாரும் இறந்துருக்காங்க. ஒரு ஒரு அம்மா என்ன சொல்லுது, என் மகன் இறந்தது கூட பிரச்சனை இல்லை, vijay எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆக தொண்டர்களுடைய மகனும் மகளும் அப்பாவும் மகளும் சாரி தங்கையும் அண்ணனும் தான் இறந்துருக்கிறாங்க. அப்படி இறக்கும் பொழுது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அவர்கள் அந்த கட்சியை அந்த கட்சியை என்ன பண்ணுவோம், அவங்கள போய் கண்ட்ரோல் எடுத்து இந்த இந்த மனுவை போடுங்க, இப்படி போடாதீங்க, இது வேண்டாம் அது வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நிர்மாணிச்சிருக்கணும், அவங்கள வந்து வழி நடத்திருக்கணும். இவனுங்க எல்லாம் அப்ஸ்காண்டு எல்லாம் ஓடி தெரிச்சு போயிட்டானுங்க நாலா பக்கமா. இப்போ இங்கே இருக்கிறவங்கள ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக விஜயை வேணுன்றவங்களும் விஜயை வேண்டான்றவங்களும் கையாண்டிருக்காங்க, ரைட்டுங்களா? கையாண்டு அந்த மனுவை உச்சநீதிமன்றம் வந்து நியாயமாக எடுத்துட்டு மனு வந்த மனுவுக்கு அதை எப்படி பரிசீலனை பண்ணி எப்படி தீர்ப்பு வழங்கணுமோ அப்படி வழங்கியிருக்கு. ரைட்டுங்களா? உச்சநீதிமன்றத்து மேலே நம்ம ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்க நியாயமாக அவங்க வந்த இப்போ அடுத்தது வந்து மனுதாரர்கள் எல்லாமே தவறுன்ற மனுன்னு இருக்குது. மனுதாரர்கள் எல்லாரும் மனு வாபஸ் வாங்கின அந்த அந்த ரிட்டு மனுன்னு இருக்குது. அது ஒருவேளை வந்து நாளைக்கு கோர்ட்டுக்குள்ள நாளைக்கு கோர்ட்டில் மறுபடியும் ஹியரிங்க்கு வந்தால் இந்த மனு, அதாவது முதல்ல வந்து நே நேற்று விசாரிச்சாங்க இல்லையா, அந்த மனு விசாரித்து அந்த தீர்ப்பு அறிவிச்சாங்களே, அந்த தீர்ப்புக்கு இடைக்கால என்ன சொல்றது நிறுத்தம் வந்தாலும் வரும். அந்த தீர்ப்பை ஹோல்டில் போட்டாலும் போடுவாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஹோல்டு பண்ணி இனிமேல் அந்த அந்த ஜட்மெண்ட் கிடையாது, புது ஜட்மெண்ட் போடுறோன்னு புது ஜட்மெண்ட்டுக்கும் போகும். என்ன வேணாலும் நடக்கும். ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, இது விஜய்க்கு எதிராக மாறுமா அப்படின்னா மாறும். அது விஜய்க்கு ஆனால் தெரியாது. விஜய்க்கு ஐடியாவே இல்லைங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே விஜய்க்கு தெரியாது. அதை தான் சொல்ல வரேன். முட்டாள்தனமான ஒரு தலைவர் த தனக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்றது தெரிஞ்சும் அமைதியா இருக்கார். நமக்கே கண்ட்ரோல் இல்லாம ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்றதை மட்டும் தெரிஞ்சு, ஏன்னா அவருக்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஏதோ ஒரு சக்தி இதெல்லாம் நமக்கு அதாவது நமக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்துருன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு மூட நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காரே ஒழிய விஜயினுடைய கண்ட்ரோல்ல இது எதுவும் நடக்கலை. இது என்னைக்கு வேணாலும் அவர் அகைன்ஸ்டா மாறும். அவர் அகைன்ஸ்டா மாறும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக விழி பிதுங்கி போய் நிற்பார். அதுதான் உண்மை. இப்போ அவரே மனு போடாம அவரு அவருடைய தேவை ஒன்று நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ அவரு இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் குடும்பத்தில் நான் உழைச்சி எனக்குன்னு காசு வந்து அந்த காசை நான் எடுத்து உபயோகிச்சேன் அப்படின்னா எனக்கு தெரியும். யாரோ ஒருத்தன் அக்கௌண்ட்ல பணம் போட்டு விட்டு அதை எடுத்து நான் எப்படி உபயோகிக்க முடியும்? இதுதானே சார், இது ஒரு சிம்பிள் ஐடியாலஜி சார். இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பதினஞ்சு வயசு குழந்தைக்கு தெரியும் சார். அதை தானே vijay பண்ணிட்டு இருக்காரு, அதையும் என்ஜாய் பண்றாரு அவரு. அப்படின்ற நேரத்தில் அவருக்கு என்னைக்குனாலும் அவர் கழுத்துல கத்தி வந்து நிற்கும் போது, ஆகா இது என்னடா இது நமக்கு நல்லா சாதகமாக தானே போயிட்டு இருந்து திடீர்னு என்ன பாதகமாயிருச்சு அப்படின்ற மாதிரி மாறும். மாறும் பொழுது தான் அவருக்கு தெரிய வரும்.
சார், இப்போ வந்து இந்த விஷயத்துல வந்து அதிமுக இந்த இந்த பிரச்சனைகளையும் இதையும் கரெக்டா கையாண்டதா நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை சார், அதிமுக வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சார், ஆளும் கட்சியினுடைய தவறுகள் இந்த விஷயத்தில் என்னன்றது தெளிவாக சொல்லி காட்டுது. அதே நேரத்தில் வந்து vijay அவர்கள் மேலே நீங்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. vijay வந்து ஆளும் கட்சியில் அதாவது ஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுலேருந்து எல்லாத்தையுமே சுட்டி காட்டி அந்த ஒரு காரணத்துக்காக அதற்கான ரிவெஞ்சாக இதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக சுட்டி காட்டுது. அதே மாதிரி அதிமுகவின் தரப்பாக அதிமுகவின் தரப்பில் இதற்கு உதவியதாக சொல்லவும் படுகிறது. அதாவது என்னென்னா, நீங்கள் மனுவை போடுங்க, இது சிபிஐக்கு மாறட்டும். ஏன்னா இங்கே வந்து இந்த ஆட்சி நிர்வாகத்தின் கீழே ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நீங்கள் தொடர்ந்த ஒரு வழக்கு, அதை சென்னையில் ஃபஸ்ட்டு பெஞ்சில் விசாரிக்கிறாங்க. ஸோ அப்போவே இது ஒரு தவறுன்னு தெரியலையா, அதனால் வந்து இதை நீங்கள் சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவிலிருந்து ஒரு அழுத்தம் vijay அவர்களுடைய கட்சிக்கும் vijay அவருடைய தொண்டர்களுக்கும் கொடுக்கப்பட்டது உண்மை. ஏன்னா அதிமுகவுக்கு தெரியும் இங்கே திமுக அரசாங்கம் என்னென்ன தவறுகளை பண்ணிக்கிட்டு இருக்கு, திமுகவினுடைய கைப்பாவையில கைப்பாவைகளாக இருக்கும் இங்கே உள்ள போலீஸ்காரங்களும் சரி, இங்கே உள்ள ஒரு ஒரு சில, அதாவது எல்லாரும் கிடையாது, ஒரு சில நீதிமான்களும் சரி சரி இல்லை, அதனால் அவர்களின் தலைமையில் இது எதுவும் போயிடக்கூடாது, அவங்க கண்ட்ரோலில் இந்த விசாரணை போயிருச்சுன்னா கம்ப்ளீட்டாக இது வந்து திமுக அரசாங்கத்துக்கு அதாவது ஃபார் ஆயிரும், இது திமுக அரசாங்கத்துக்கு அகைன்ஸ்ட் ஆக வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஆளும் அரசாங்கம் இருக்கும் பொழுது ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கன்றது மிகப்பெரிய தவறு. அதனால் வந்து இது ஃபார் திமுக அரசுன்னு ஆகாமல் அகைன்ஸ்ட் திமுக அரசுன்னு ஆகணும்னு இங்கே உள்ள அண்ணா திமுக இது நீட்டாக கையாண்டுட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆனால் அதையும் மீறி இங்கே திமுகவினுடைய அழுத்தம், திமுகவினுடைய தவெக தொண்டர்களுக்கே திமுகவினுடைய அழுத்தம் வந்து அதிகப்படியாக இருக்குது. ஒன்று பிடிச்சிட்டு போயிடுறாங்க, அப்படி இல்லைன்னா அவங்கள மிரட்டி இந்த மனுவை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க, இல்லை வேறு மாதிரியாக மனுவை போட சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா அவர்களுடைய கையை என்ன என்ன சொல்கிறது அந்த அந்த கையாட்களாகிய இப்போது அந்த ஒரு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் உள்ளே விட்டு அவங்கள வேறு மாதிரி நரேட்டிவ் செட் செட் பண்ண வைக்கிறாங்க. சார் இப்போ நான் உட்காந்துருக்கேன், எங்கெல்லாம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து நான் ஏழை இருபதாயிரம் கொடுத்து நான் சொல்கிறத பேசு, அதனுடைய பின்விளைவுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் சொல்கிறத பேசுன்னு எழுதி கொடுத்து ஒரு கால் மணி நேரம் என்னை படிக்க வச்சு கட் பண்ணி கட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துட்டா நான் என்ன சொன்னாலும் உண்மையாயிரும்ல, அதை பண்ண வைக்க முடியாதா? அந்த மாதிரி இன்றைக்கி யூடியூப் சேனல்ஸ்லாம் திமுக காரங்க அனுப்பி என்ன பண்ணுறாங்க, அந்த யூடியூப் சேனல்ஸை விட்டு எதையாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான நரேட்டிவ் செட் பண்ண வச்சு அதையெல்லாம் உண்மைன்னு அனுப்புகிறாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கி திமுக அரசாங்கத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தவெகவை திமுக அரசாங்கத்தினுடைய பிடியிலிருந்து காப்பாற்றணும்னா அதிமுக சொல்கிறத தவெக கேட்டாதான், இல்லைன்னா தவெகவுக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி. விஜய் என்ன பண்ணுறாரு, நான் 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 அதிமுக பேச்சையும் கேட்க மாட்டேன், அதிமுக என் பேச்சை கேட்கணும்னு அவர் சுற்றிட்டு இருக்காரு. அப்படிங்கும்பொழுது இப்படி தான் ஒரு குழப்பம் நடக்கும். இந்த குழப்பத்தில் மாட்டிக்கிட்டு விஜய் தான் முழிப்பார். ஸோ அதனால் அதிமுக இதெல்லாம் பார்த்து இன்னொன்று சொல்லுவாங்க சார், விஜய் அவர்களுடைய ஸ்டாண்டே அப்படி சிபிஐக்கு நம்ம அனுப்பக்கூடாது, சிபிஐ நம்ம இது பண்ண மாட்டோம் வைக்க மாட்டோம் அப்படின்றதான் விஜய் விஜயனுடைய ஸ்டாண்டும் சரி, விஜயனுடைய என்ன சொல்கிறது ரைட் ஹேண்டான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புஷியானதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. விஜயனுடைய ரைட் ஹேண்டான ஆதவர்ஜுனாவும் சரி, அவங்கெல்லாம் சொல்கிறது என்ன, நாங்கள் சிபிஐக்கு போகக்கூடாது, சிபிஐக்கு போனால் நாட்கள் தள்ளி போகும். இப்போ விஜய்க்கு வந்து துரிதமாக அதன் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா?
ஆமாம்.
வேணும். அப்புறம் சிபிஐக்கு போனால் நாட்கள் தள்ளி போகும்னு விஜயே ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு, இன்னும் போனால் ஆதவர்ஜுனா தெளிவாக இன்னொரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. அப்போ நாட்கள் தள்ளி போகும் அப்படின்னா அப்போ நீங்களும் உங்கள் மேலே ஏதோ தப்பு இருக்குது, அதை ம மறைக்கணும் தானே நாட்களை தள்ளி போக வைக்கிறீங்க. இந்த எலெக்ஷனை தள்ளி போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறது வந்து எதுக்கு? உங்கள் மேலேயும் தப்பு இருக்கும், அதனால் அதை வந்து மூடி மறைக்கணுன்றதுனால தான் விஜயும் சேர்ந்து ஒரு சிபிஐ விசாரணைக்கு இதை விஜயா நடத்தலைனாலும் எவனோ ஒருத்தன் நடத்தி சிபிஐக்கு விசாரணை போகுதுன்னா அதை அவர் சந்தோஷப்பட்டு நீதி வெல்லும்னு போடுறாரு. முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய சப்போர்ட் இல்லைன்னா விஜயால ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு இதுவும் ஒரு சாட்சி, ரைட்டுங்களா? திமுகவினுடைய அழுத்தத்தின் பேரில் விஜய்க்கு என்னென்ன நடந்தது, அதை எவ்வளவு அழகா இது நீங்கள் சிபிஐக்கு போனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து அதிமுகவினுடைய அழுத்தத்தின் பேரில் தான் அந்த மனுதாரர்கள்லாம் அங்கே போயிருக்காங்கன்றதான் உண்மை. ஸோ இன்னை இன்னைக்கு டேட்டில் விஜயை காப்பாற்றி விஜயை ஒரு ஆளாக மறுபடியும் ஆக்கி விட்டதற்கு காரணம் எடப்பாடியார் அவர்கள். அந்த எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு வந்து அவருடைய கட்சி எந்த அளவுக்கு காப்பாற்றிட்டு இருக்காருன்றது வேற, ஆனால் அதையும் மீறி திமுகவினால் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுக்கும் இன்னும் சொல்லப்போனால் புதிய கட்சிகளையும் காப்பாத்துறாருன்றதெல்லாம் வந்து ஒரு ஒன் மேன் ஆர்மின்னு அவர் மறுபடியும் காமிச்சுக்கிட்டு இருக்காருன்னா சார் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இப்போ வந்து ஒரு அரசியல் புரசலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தவெக வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்துடும், ஒரு ஐம்பது தொகுதி வரைக்கும் அவங்க போட்டியிடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை சார், நான் அதுதான் சொல்கிறேன், மறுபடியும் அன்னைக்கே சொன்னது சார், அதிமுக வந்து ஒரு வல்லாதிக்கம் பொருந்திய கட்சி சார். தமிழ்நாட்டின் இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவினுடைய வல்லாதிக்கம் பொருந்திய கட்சிகளில் ஒன்றாக ஒன்றாக அதிமுக இன்னைக்கு இல்லை, ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு வருடங்களாக கட்சி ஆரம்பித்த அன்னையிலிருந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஒரே வருஷத்துல ஏறக்குறைய எதிர்கட்சி ஆயிருச்சு. இன்னும் பார்த்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை சந்திக்கல, ஆனாலும் பதினாறு எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி ஆயிருச்சு சட்டமன்றத்தில், தமிழக சட்டமன்றத்தில். அந்த மாதிரி ஃபோர்ஸான கட்சி இந்திய வரலாற்றிலே எந்த கட்சியும் இருந்ததில்லை. அப்படியான ஒரு கட்சியா ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபது தொகுதியில் வச்சுட்டு அதிமுக கூட்டணி தான் இன்னைக்கு எதிர்கட்சியாக இன்னைக்கு ஆளும் அரசாங்கத்தை ஒரு சட்டமன்றத்துக்குள்ள நடக்கிற விஷயங்களை வீடியோ கூட எடுக்க விடாம பயத்துல வச்சிருக்கு அப்படின்னா அது அதிமுக தான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிமுக vijay கேட்டு வந்தாரு அப்படின்னா, vijay வந்து எனக்கு இத்தனை சீட்டு வேணும், எனக்கு இப்படி வேணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய இரண்டாம் ஆபீஸுக்கு எடப்பாடியார் அவர்களை சந்திக்க விஜயனுடைய கார் வந்துச்சுன்னா எடப்பாடியார் அவர்கள் சரி இதுதான் தருணம், நம்ம சரி விஜய்க்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கொடுப்போம், விஜயனுடைய கட்சியை ஒரு வளர வைப்போம் அப்படின்னு சொல்லி வளர வச்சாரு அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்கு சார். இன்னும் சொல்ல போனா அவங்க என்ன சொல்றது, அதாவது சந்திரபாபு நாயுடு இவர் பவன் கல்யாண் சொல்றாங்க நடக்கலாம், அப்படி இல்லைன்னா அம்மாவும் விஜயகாந்த் அவர்களும் சொன்னாங்க பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் vijay எதிர்கட்சியாக கூட ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் சார். ஆனால் எதுக்குமே வந்து எடப்பாடியாருடைய ஆசீர்வாதம் தவெகவுக்கு தேவை. vijay கிளம்பி வந்து எடப்பாடியார் அவர்கள் காலில் விழுந்து வணங்கி அவர் சீட்டு எத்தனை சீட்டு கேட்டாலும் சரி அது பேரம், அது பேரம் முடிஞ்சு அவங்க எத்தனை சீட்டு கொடுக்கனாலும் கொடுக்கட்டும். ஆனால் இந்த கூட்டணியில் இல்லாம இன்னும் vijay வந்து ஆந்தோண்டித்தனமாக நாம நினைச்சா எல்லாத்தையும் இழுத்துட முடியும், நம்ம வந்தா கூட்டம் கூடி குமிஞ்சிருது அப்படின்னு இந்த பழைய திமிர்லயே அலைஞ்சாரு அப்படின்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயுடைய கட்சியினுடைய அஸ்தமனம் அவ்வளவு.